இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு தியாகு, எப்படி பார்க்குறீங்க இந்த கீழடி விவகாரத்தில் என்ன நடக்குது?
அண்ணா பல்கலை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ராபி சேது பிள்ளை அறிஞர் அண்ணாவிடம் ஒரு முறை கேட்டார், ஒரு தலைப்பு கொடுத்தா உடனே உங்களால் பேச முடியுமா?
ம் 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 ம்
ம் பேசுகிறேன்னார். ஆற்றங்கரைதனிலேன்னு தலைப்பு கொடுத்தார்.
ம் ம்
அவர் சொன்னார், சிந்து ஆற்றங்கரையினிலே நாகரிகம், தமிழர் நாகரிகம் பூத்து குலுங்கியது, ஆரியர் படையெடுத்து அதை அழித்தனர்.
ம் ம் ம்
இதுதான் அவருடைய பேச்சினுடைய தொடக்கம்.
ம்
அதுக்கு பிறகு உலகத்தினுடைய ஆற்றங்கரைகளில் வளர்ந்த நாகரிகங்கள், நைல் நதி கரையில் எகிப்திய நாகரிகம், இது எல்லாத்தையும் பேசுவார். காவிரி கரை, வைகை கரை எல்லாத்தையும் அதில் பேசுவார்.
ம் ம் ம்
அந்த சிந்து வெளி நாகரிகத்துக்கு அடிப்படையாக மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழாய்வு செய்து அதை கண்டுபிடித்து கொடுத்தவர் இந்திய அகழ்வாய்வு கழகத்தினுடைய தலைவராக இருந்த சர் ஜான் மார்ஷல்.
ம் ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம் ம் ம்
இந்த நூற்றாண்டை இந்தியாவில் கொண்டாடிய ஒரே ஒரு பகுதி தமிழ்நாடு.
ம்
அவருடைய அந்த அந்த கண்டுபிடிப்பினுடைய நூற்றாண்டை, மொகஞ்சதாரோ ஹரப்பா கண்டுபிடிப்பினுடைய நூற்றாண்டை கொண்டாடிய ஒரே ஒரு பகுதி தமிழ்நாடு.
ம் ம்
ஐயா பாலச்சந்திரன், பாலகிருஷ்ணன், அமர்நாத் ராமகிருஷ்ணா, பல அறிஞர்கள் பேசினாங்க.
ம்
கட்சி சார்பு இல்லாமல் பல பல்கலைக்கழகங்களில் அது கொண்டாடப்பட்டது, ஒரு வரலாற்று உணர்வோடு கொண்டாடப்பட்டது.
ம் ம் ம்
ஆனால் இந்த ஜான் மார்ஷலுடைய கண்டுபிடிப்பை கண்டு அஞ்சி நடங்கிய நடுங்கிய ஒரு கூட்டம் இந்த இந்துத்துவ கூட்டம்.
ம்
அவங்க வந்து ஏன்னா அவங்க என்ன நிறுவ விரும்புறாங்க, அதான் சொல்றேன், அதான் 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 அங்க இருக்கிற சார் ரகசியமே.
இல்லை, அவங்க தான் சரஸ்வதி சிந்து நாகரிகம்னு நாடாளுமன்றத்திலே பேசுறாங்கல்ல. ஆ
சிந்து நாகரிகத்தை ஆரிய நாகரிகமாக காட்டுவதற்காக சிந்து சரஸ்வதி என்று சொல்லி உலகத்தில் இல்லாத ஒரு சரஸ்வதி ஆற்றை கண்டுபிடிப்பதற்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை அரசு செலவிட்டுக் கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார்ல, கலாச்சாரத்துறை, இந்த அமைச்சகம் சார்பில் சில ஆண்டுகளுக்கு முன்னால கலாச்சார குழுன்னு ஒரு குழு அமைச்சாங்க.
ம் ஷெகாவத். ம்
கல்ச்சுரல் கமிட்டின்னு பேர்.
ம்
வெளியிலே அறிவிக்காம அமைச்சாங்க.
ம்
அந்த குழுவில் இருந்த ஒரு பேராசிரியர் பிற்காலத்தில் வெளியில வந்து சொன்னாரு, என்னால் அது நீடிக்க முடியல.
ம் ம்
ஏன்னா இதெல்லாம் எவ்வளவு தொன்மை வாய்ந்ததுன்னு ஆராய்வதற்கு பதிலாக ராமர் என்ற ஒருவர் இருந்தார், வரலாற்று புருஷனாக இருந்தார், லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அவர் வாழ்ந்தார், ராமாயணம் என்பது உண்மை கதை, இதற்கான தரவுகளை திரட்டி கொடுப்பதுதான் உங்களுக்கு அளிக்கப்பட்ட பணி.
ம் ம் ம்
இது உண்டா இல்லையான்னு ஆராய்வதல்ல, இதுக்கான தரவுகளை நீங்க திரட்டி கொடுக்கணும்.
ம் ம்
அந்த கமிட்டி அப்படிதான் அமைக்கப்பட்டுச்சு.
ஓ
இது வெளியே வந்துச்சு, அதோட போச்சு.
ம்
இப்படி தொடர்ந்து ஒரு இல்லாத ஒன்றை இட்டு கட்டி சிந்து சமவெளியில காளை சின்னம் இருந்துச்சு, காளை முத்திரை இருந்துச்சுன்னா இல்லை இல்லை அது குதிரை, ஆரியருக்கான அடையாளம் அது என்று காட்டுகிற ஒரு முயற்சி தான்.
ம் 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 ம்
இந்த பின்னணியில தான் சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொல்லட்சங்களுடைய உண்மைகளும் கீழடி நாகரிகத்தினுடைய தொல்லட்சங்களின் உண்மைகளும் ஒன்றா அமைஞ்சிச்சு.
ம் ம்
இது அறிவியல் பூர்வமாக.
ம்
அதில் வந்து ஒரு ஆறு கரிம துண்டுகளை எடுத்தாங்க.
ம் ம்
அதாவது ஒரு காலத்தில் இலக்கியம் தான் வரலாற்றுக்கு சான்றா இருந்துச்சு.
ஓகே.
சங்க இலக்கியத்தை படித்து நம்ம சொன்னோம், சங்க காலத்தில் அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருந்தார்கள்.
ம் ம்
சங்க காலத்தில் ஒரு அறம் சார்ந்த வாழ்வு இருந்துச்சு.
ம்
சங்க காலத்தில் போரும் காதலும் இருந்துச்சு.
ம்
புறநானூறும் அகநானூறும் அதற்கான இலக்கியம் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் அந்த சங்க இலக்கியங்களுக்கு உருட்டு திரட்டிய பொருண்மை சான்றுகள் கீழடியில் கிடைத்தன.
ம் ஆனால் கிடைக்கலங்கிறாங்க.
அதான் முக்கியம்.
இல்லை, அந்த கேள்வியை உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
கிடைச்சி கிடைச்சதுக்கான ஆண்டு சான்று நான் சொல்றேன். நீங்க நம்ம தமிழர்களே வேண்டாம், பாலச்சந்திரனோ பாலகிருஷ்ணனோ வேண்டாம்.
இல்லை, நீங்கள் ம் ம்
ஆறு கரிம மாதிரிகளை என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்காவில் பீட்டா ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்புனாங்க.
ம்
முன்னூத்தி ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் ஆழத்தில் கிடைத்த கரிமத்தினுடைய காலம் கிமு, அதாவது பொது ஊழிக்கு முன், இப்ப கிறிஸ்துவுக்கு முன்னு இப்ப சொல்றதில்லை, பொது ஊழிக்கு முன் ஐநூறு ஆண்டுகள் என்று கண்டுபிடிக்கப்பட்டது.
ம் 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 ம்
அதற்கு நூறு ஆண்டுகள் மேலும் நூறு ஆண்டுகள் முன்னர் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டன.
ம் ம்
நாங்கெல்லாம் நேராக போய் பார்த்தோங்க இந்த காட்சிகளை.
ம் ம்
தமிழ் மக்கள் எவ்வளவு ஊக்கத்தோடு போய் பார்த்தாங்க தெரியுங்களா?
ம்
அந்த பானை ஓடுகள், சிவப்பு கருப்பு நிற பானை ஓடுகளில் எழுத்துக்களை குயவர்கள் எழுதியிருந்தாங்க.
ம்
அப்ப எழுத்தறிவு பரவலாக இருந்தது.
ம்
உழைக்கும் மக்கள் எழுத்தறிவு பெற்றவர்களாக இருந்தார்கள். அங்கு எந்த சமய சான்றுகளும் கிடைக்கல.
ம்
சில அணிகலன்களுக்கான சான்றுகள். அதே போல எலும்பு துண்டுகளை எடுத்து ஆய்வுக்கு அனுப்புனாங்க.
ம்
ஆய்வு செய்த அந்த பல்கலைக்கழகம் என்பது இங்கே புனேயில் இருக்கிற டெக்கான் கல்லூரியில் தான் ஆய்வு பண்ணாங்க.
ம்
வேற எங்கேயும் இல்லை, புனேயில், இந்தியாவுக்குள்ள இருக்கிற புனேயில் டெக்கான் கல்லூரி ஆராய்ந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கீழடி காலத்தில் வாழ்ந்த மக்கள் ஒரே நேரத்தில் கால்நடை வளர்ப்பும் இன்னொரு பக்கம் வேளாண்மையும் செய்வதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன.
ம் ம்
ஏன்னா அந்த கால்நடைகளுடைய எலும்புகள் என்னென்னு பார்த்தாங்க.
ஓகே.
அப்புறம் கட்டிடங்கள், செங்கல், சுண்ணாம்பு, சாந்து, அப்புறம் கூரை ஓடு, சுடுமண், உரை கிணறு.
ம் ம் ம்
நம்மளை பார்த்தோமே, நீங்கள் போயிருந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம்.
ம் ம் ம்
அந்த உரை கிணறுகளை எல்லாம் மெல்ல மெல்ல எடுத்து வெளியில் கொண்டு வந்தாங்க.
ம்
இது எல்லாமே அன்னைக்கு சிலிக்கா, மண், சுண்ணாம்பு, இரும்பு, அலுமினியம், மெக்னீசியத்தை கொண்டு தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு அந்த கட்டடங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. தொழிற்கூடங்கள் இயங்கின.
ம்
இவ்வளவு ஆதாரங்கள் கொடுத்தாங்க. இந்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறாங்க.
ம்
இந்த ஆய்வுகள் வெளிவர வெளிவர அவர் ராம ராமகிருஷ்ணா தெளிவாக சொல்றார், நாம் இதுவரை பத்து விழுக்காடு தான் குழி தோண்டி இருக்கிறோம், இன்னும் மிச்சம் தொண்ணூறு விழுக்காடு இருக்காங்க, தோண்ட விடலை.
ம்
என்ன பண்ணாங்க?
தோண்டுனா நிறைய கிடைக்கும்ன்றீங்க.
ஆமா ஆமா, அவரை உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, தொலை தூரத்துக்கு தூக்கி அடிச்சாங்க. வேற ஒருத்தரை கொண்டு வந்து போட்டு அவர் இங்க ஒண்ணுமே இல்லை, இது தொடர்ந்து தோண்டி கொண்டிருப்பதில் பயனில்லை, நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுத்தான் மீண்டும் அமர்நாத் ராமகிருஷ்ணாவை நம்ம இங்க கொண்டுட்டு வந்தோம். கொண்டு வந்தா எஞ்சிய இதை செஞ்சாங்க. தொல்லட்சங்களை என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு பெங்களூருக்கு அனுப்புனாங்க. தமிழ் அமைப்புகள்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தாங்க, இது எதுக்கு அங்கே போகுது என்று கொடுத்தாங்க. ஆக தொடர்ந்து தமிழரின் தொன்மையை மறுப்பது, தமிழர்களுடைய சங்ககால வாழ்வினுடைய உண்மைகளை மறுப்பது, தமிழ் பண்பாட்டை காட்டிலும் ஆரிய பண்பாட்டை உயர்வாக காட்டுவது, ராமராஜ்யம் தான் பெருசுன்னு காட்டுவது என்ற ஒரு மதம் சார்ந்த கருத்தியல் நோக்கத்தோடு தான் இந்திய அரசு செயல்படுது.
ம் இல்ல, இதுல ரெண்டு மூணு கேள்விகள் எழுப்பி இருக்கிறாங்க.
கேளுங்க.
அதுல அமர்நாத் ராமகிருஷ்ணன் அனுப்புன அறிக்கையில மூன்று விதமா அவர் பிரிக்கிறார். முதலாவது காலகட்டம் கிமு எட்டாம் நூற்றாண்டுலேருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு, இரண்டாவது காலகட்டம் கிமு ஐந்தாம் நூற்றாண்டுலேருந்து கிமு முதலாம் நூற்றாண்டு, மூன்றாவது காலகட்டம் கிமு ஒன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு.
சரி,
அதில் அவங்க கேட்டிருக்கக்கூடிய டவுட், முதல் காலகட்டத்திற்கு, அதாவது கிமு எட்டிலிருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு வரை தற்போது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள காலக்கணிப்பு மிக கூடுதலாக தெரிகிறது. இது கி கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. அடுத்து இந்த ஏற்ற இறக்கங்களை குறிப்பிடும் வரைபடம், பண்பாட்டு அடுக்குகளின் வரைபடம் எங்கு தோண்டப்பட்டது என்பதை குறிப்பிடும் வரைபடங்கள் தேவை. ஆனால் அந்த இந்த அறிக்கையில் அது இல்லை, அது இந்த அறிக்கையில் கோரப்படுகிறது அப்படின்லாம் சொல்றாங்க.
இப்போ இப்போ நம்ம அமர்நாத் ராமகிருஷ்ணா வந்து இந்த முடிவுகள் வருவதற்கு அந்த பீட்டா நிறுவனத்தினுடைய கரிம ஆய்வுகள், நீங்கள் இன்னைக்கு வந்து நம்முடைய ஒரு எலும்பு துண்டு கல்லாக இருக்கு பாருங்க, காது ஓரத்தில் இருக்கிற ஒரு எலும்பு துண்டு, இந்த ஒரு துண்டை எடுத்து வைத்துக்கொண்டு கரிம ஆய்வின் மூலம் இது ஆண் ஆணினுடைய எலும்பா பெண்ணினுடைய எலும்பா, எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை கண்டறிகிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவ்வளவு சான்றுகள் இன்னைக்கு வெளியே வந்துருச்சு.
ம் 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 அப்புறம் ஏன் இப்படி கேட்குறாங்க?
இல்லை, இவங்க கேட்கறது உள்நோக்கத்தோடு கூடியது.
ம்
என்ன ராமகிருஷ்ணா கேட்டால் எல்லா ஆதாரமும் கொடுக்க போறார், கொடுத்துருக்கிற ஆதாரங்களை நீங்க தாராளமாக பயன்படுத்திக்கலாம்.
ம் இல்லை, இப்போ அவர்கிட்ட தானே கேட்டிருக்கிறாங்க.
இல்லை நீங்க ஆய்வுக்கு அனுப்புங்களேங்கிறேன், நீ அனுப்பியிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ அவர்கிட்ட தானே அனுப்பியிருக்கிறாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு அனுப்பியிருக்காங்க.
வெளிப்படையாகவே இதை செய்ய வேண்டியதான். இவ்வளவு நாள் காலம் தாழ்த்துவதற்கு இதுதான் காரணம்னா, இவ்வளவு காலமும் அந்த அறிக்கையை ஆய்வு செய்வதற்கு வேற எங்க கொடுத்தாங்க?
சரி, ஒரு ஒரு சின்ன இது, ஏஎஸ்ஐ அவங்க தான் இதை கொடுக்குறாங்க.
ஆமா,
அதோட முன்னாள் கண்காணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர் சொல்றாரு, ஒரு அறிக்கையை தாக்கல் செய்த பிறகு அந்த அறிக்கை நிபுணர்களிடம் கருத்துக்காக அனுப்பப்படும். அவர்கள் சில கேள்விகளை எழுப்புவார்கள். அகழாய்வு செய்யப்பட்ட இடத்தில் கிடைத்த முடிவுகளை மட்டும் வைத்து பார்க்காமல் மற்ற இடங்களோடு ஒப்பீடு செய்து கேள்வி எழுப்புவார்கள். இது வழக்கமான நடைமுறையை தவிர வேறு எதுவும் கிடையாது. எல்லாவற்றையும் தமிழ்நாட்டுக்கு எதிராக பார்க்க வேண்டியதில்லை. கூடுதல் ஆதிச்சநல்லூர் பதினைந்து ஆண்டுகள் கழித்து அறிக்கை வெளியிடப்பட்டதையும் குறிப்பிடுறாங்க.
இல்ல
அப்ப என்ன சந்தேகம்?
இந்த ஏஎஸ்ஐ தான் இந்தியாவில் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகிற ஒரு இந்துத்துவ கும்பல் இது.
ஏன் இவ்வளவு காட்டமா பேசுறீங்க?
நீங்க இல்ல இல்ல உண்மையா சொல்றேன் நான். ஞான்வாப்பி எங்கேன்னு தோன்றுனாங்க, எதுக்காக தோன்றாங்க, எவ்வளவு சீக்கிரத்தில் அந்த ஆய்வு அறிக்கையை கொடுத்தாங்க, கீழே கிருஷ்ணர் கோயில் கட்டினதுக்கான ஆதாரம் இருக்குன்னு எப்படி சொன்னாங்க? ஒவ்வொரு இந்த நாட்டினுடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டம் இருக்கு.
வரேன் வரேன் திரு பாலச்சந்திரன். ம் ம் ம்
அந்த சட்டத்தின்படி பாபர் மசூதியை தவிர வேறு எந்த இடத்தையும் சர்ச்சைக்குள்ளாக்குற உரிமையே இல்லை.
ம்
இவங்க என்ன பண்றாங்க, உத்தரகாண்ட்ல இருக்கிற மசூதி அந்த இடத்துல முன்னால இந்து கோயில் இருந்துச்சு. இதே பாபர் மசூதி விஷயத்திலே என்ன பண்ணாங்க, இங்கே தோழர் இவர் பாலகிருஷ்ணன் சுட்டி காட்டினார்.
ம்
அதில் வந்து புத்தருக்கான சான்று. இப்போ இந்த சிந்து சமவெளியில் பார்த்தீங்கன்னா புத்தர் சிலைகள் வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இதையெல்லாம் மறைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
இப்போ கீழடியில் எந்த சமயச்சான்றும் கிடைக்கல. ஒன்றே ஒன்று தான், ஒரு சின்ன பிள்ளையார் சிலை மட்டும் இந்த கீழடியில் கிடைச்சிருந்துச்சுன்னா இந்த ஏஎஸ்ஐ எப்படி துள்ளி குதிச்சு எப்படி ஆய்வெல்லாம் பண்ணியிருப்பாங்க தெரியுமா?
ம்
பூரா இந்து மதம் தான் இருந்துச்சுன்னு சொல்ல போறாங்க. அதனால ஏஎஸ்ஐ என்பது இந்துத்துவத்தின் கை கருவியாக இன்றைக்கு செயல்படுகிறது.
ம்
எப்படி நீங்க வந்து அரசியல் துறையில இடியும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டையும் சிபிஐயும் எப்படி அரசியல்ல வாஷிங் மிஷின் தயாரிப்பதற்கு பயன்படுத்துறாங்களோ அதே போல் அகழாய்வு பற்றிய பொய்களை பரப்புவதற்கும் நாடெங்கும் சமய கலவரங்களை மூட்டுவதற்கும் இந்த ஏஎஸ்ஐ என்பது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான உண்மைகளுக்கு புறம்பான நரியை பரியாகவும் பரியை நரியாகவும் காட்டுவது, உண்மையை பொய்யாக்குவது, பொய்யை உண்மையாக்குவது, இதற்கான ஒரு நிறுவனம் தான் ஏஎஸ்ஐ.
ம் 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 ரைட். சரி, திருத்தி ஆகும்.
அவர் திரு மெய் ராமசாமி தனக்கு அறிவியல் அறிவு இல்லை என்று ஒத்துக்கொண்டு பேசுகிறார்.
ம் ம் ம்
நன்றி. ஆனால் அறிவியல் ஆய்திறன் வேறு, அறிவியல் அறிவு வேறு.
ம் ம்
நாங்கள் அறிவியல் அறிவு இல்லாமல் பேசலை.
ம்
நாங்களே போய் ஆய்வு செய்ய முடியாது. ஆய்வு செய்யக்கூடிய அறிவு மற்றவங்களுக்கு இருக்குது.
ம்
ஆனால் அறிவியல் அறிவு எங்களுக்கு இருக்குது. அறிவியல் அறிவோடு பேசுகிறோம், அவர் அறிவில்லாமல் பேசுகிறார்.
ம்
ஆனால் இந்த அறிவியல் அறிவுக்கு யார் ஆதாரம்? ஒரு உறுப்பு மாற்று சிகிச்சை வேத காலத்தில் இருந்தது என்பதற்கு பிள்ளையார் உருவம் சான்று என்று அறிஞர்கள் கூட்டத்தில் பேசிய மோடி சான்று இல்லையா? செத்த மொழியாகிய சமஸ்கிருதம் தான் தன் தாய்மொழிக்கும் தாய்மொழி என்று பேசுகிற அமித்ஷாவா சான்று. நாங்க சொல்றோம், எங்க தமிழ் எந்த செத்த மொழிக்கும் பிறந்ததல்ல.
ஏன் சமஸ்கிருதத்தை தாழ்த்தி பேசணும்? அது ஒரு உய் ஒரு உயர்தனி செம்மொழி தானே.
சமஸ்கிருதத்தை எங்க தாய்னு நீ சொல்றீங்க இல்ல எப்படி? இல்ல சமஸ்கிருதத்தை எங்களுக்கு தாய்மொழின்னு எப்படி
இல்ல இல்ல
அப்படி சொல்லல, மன்னிக்கணும்.
சொல்ற? இப்ப கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ்ன போது எவ்வளவு சர்ச்சை இருந்துச்சு
தமிழுக்கு தாய்மொழி சமஸ்கிருதம்னு எங்கேயும் மன்னிக்கணும் அண்ணா,
இல்ல இல்ல
இல்ல இல்ல அதனால
நன்றி
இந்திய மொழிகளின்
இல்ல,
குறிப்பிட
தாயின்னு
இல்ல இந்த அறி
அமித்ஷா சொல்லியிருக்காரு,
சொன்னதா அவர்
தமிழுக்கு
இல்ல இல்ல
சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
தாய்மொழி
அவர் சொல்லியிருக்கார்,
அமித்ஷா சொல்லியிருக்காரு
சமஸ்கிருதம்னு எங்கேயும் பதிவு கிடையாது
எல்லா இந்திய மொழிகளுக்கும்
மெய்யப்பன்.
சரி சரி இருங்க.
தாய்ங்கிறாரு.
ஆ
சார்.
அவர் தாய்மொழிக்கு மட்டும் சொல்லிக்கிட்டோம், எனக்கு மறுப்பு இல்ல.
அப்படின்னா இல்லைங்க, அந்த மாதிரி பார்லிமெண்டரி ரெக்கார்ட் காமிங்க.
இந்திக்கு தாயின்னு சொல்லட்டும், ஆரிய மொழிகளுக்கு
அந்த மாதிரி இல்ல, அது ஏற்கனவே டிபேட்
சரி
சொல்லட்டும், எங்க மொழிக்கு அது எப்படி தாயாக முடியும்?
பண்ணாச்சு, அந்த மாதிரி ரெக்கார்டு இல்ல. அந்த மாதிரி ரெக்கார்டு இருந்தா அவங்க எடுத்து பதிவு ஏற்றுவாங்க.
அது எங்களை இழிவுபடுத்துற செய்தி இல்ல.
சரி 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 சரி.
அடுத்தது, இப்படி ஒரு பிரதமர் ஆளுகிற காரணத்தினால்தான் சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் மாட்டு மூத்திரத்தை குடித்தால் அனைத்து நோய்களும் குணமாகும்னு கொடுக்கிறார்.
ம் ம்
இது அரசமைப்பு சட்டத்தின்படி அடிப்படை கடமைகளில் ஒன்று அறிவியல் கண்ணோட்டம். இந்த நாட்டு பிரதமருக்கோ உள்துறை அமைச்சருக்கோ நிதித்துறை அமைச்சருக்கோ இல்லாத சரஸ்வதி ஆற்றை தேடி ஆயிரம் கோடிகளை கொட்டி கொண்டிருக்கிற இந்த அமைச்சரவைக்கோ அறிவியல் கண்ணோட்டம் எதுவுமே கிடையாது. எனவே அதுக்கு ஏற்ற ஒரு வாரிசா அவர் இருக்கிறார். தனக்கும் அறிவியல் கண்ணோட்டம் இல்லைன்ட்டார். நாங்க அப்படி இல்லை. அறிவியல் கண்ணோட்டத்தோடு இதுவரை கிடைத்திருக்கிற இறுதியா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன்.
ம் ம் சுருக்கமா.
இப்ப அவங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு உண்மை என்னன்னா, இல்ல இல்ல சிந்துவெளி நாகரிகம் பற்றிய அவங்களுடைய இல்ல
ரொம்ப நன்றி. மாலை முரசு இனிமே யாருக்கு கண்ணோட்டம் இருக்கிறதோ தெளிவாக நீங்க கூப்பிடுவீங்க, உங்க ப்ரொடக்ஷன் டீம் உங்களோட டீம் எல்லாம் கூப்பிடுவீங்க.
என்னது என்னது என்ன இருங்க இருங்க என்னதுங்க என்ன சொன்னீங்க?
சிந்துவெளி
இல்லைங்க, உங்க டீம்ல இருந்து இன்னுமே யாருக்கு சரியான கண்ணோட்டம் இருக்கு, யாருக்கு அதற்கான அறிவு இருக்கிறதோ இனிமே அவங்களை கூப்பிடுங்க.
எங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இல்லைன்னா எங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
இல்ல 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 அப்படி இல்ல ராமசாமி,
இல்லைங்க, அதுதான் சொன்னேன். நான் ஒண்ணு
இல்ல அவரே ஒத்துக்கிட்டார்ல,
உங்களையும் இல்ல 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 இல்ல
சொல்லிடுறேன், நீங்க சொல்றது உங்களோட விருப்பம்.
இல்ல எனக்கு அறிவியல் தெரியாதுன்னு
நான் வந்து
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல
சொல்லிட்டாரு. நான்
ப்ரொடக்ஷன் டீம்ல நான் வந்து
இல்ல
எனக்கு அறிவியல் தெரியும் தான் பேசுறேன்.
ஆங்கரிங்
இல்ல இல்ல நாங்க உங்களை மதிப்புமிகு விருந்தினராக தான் பாக்குறோம் ராமசாமி, எந்த மாற்று கருத்தும் இல்ல.
அறிவியல் ஆய்திறன் ஆய்திறன் வேறங்க அறிவியல்
அவரும் உங்களை வந்து தடித்த வார்த்தைகளை சொன்னா அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்ல. அவர் அறிவியல் ஆய்வு திறன் தான் சொல்றாரு, அதை தவறாகவும் நீங்க எடுத்துக்க வேண்டாம். ஒரு கருத்தியல் விமர்சனமா பாத்துக்கோங்க. ஓகே,
இல்ல, அதுக்காக வருத்தப்பட வேணாம்.
மன்னிக்கணும், இல்ல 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 வார்த்தை பயன்பாடு எந்த ஒரு கோணத்தில் இருக்கிறது அப்படின்றது என்னோட
நான் அடுத்து ஒன்னே முக்கியமா சொல்லிடுறேன்.
சரி,
மூத்தவர், மொழி அறிவு
இல்ல இல்ல இப்ப சிந்து வெளி
ரைட்,
என்னுடன் அதிகமாக பெற்றவர்,
இல்ல
சரி
மன்னிக்கணும். இங்க பயன்பாடு என்னவா இருந்ததுன்னு அவருக்கு தெளிவாக தெரியும்.
சரி, ரைட் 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 ரைட்,
இல்ல இல்ல
நான் வந்து தவறாகவே கூறுகிறேன், எடுத்துக்கொள்ளலாம்.
சரி. இல்ல அவர் உங்களை இல்ல ராமசாமி, இல்ல ராமசாமி
இதை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பிள்ளையார்
இல்ல இல்ல, இது மிகவும் இது மிகவும் நியாயமான discussion.
அவர் உங்களை தனிப்பட்ட தாக்குதல்,
இல்ல அவரு சொன்னதை தானே திருப்பி சொல்றேன்.
Quality of discourse extraordinarily high.
சார், நீ மெய்யப்பன், நீங்க சொன்ன வார்த்தையை தான் அவர் திருப்பி சொன்னாரு.
சரி சரி, இல்ல அவர் உங்களை தனிப்பட்ட ரீதியில தாக்குதல் பண்ணா நானே தடுத்துருவேன் ராமசாமி,
அவர் தானே சொல்றாரு. ஏ உங்களுக்கு அறிவில்லைன்னு அவர்
நீங்க
அப்படிலாம் கிடையாது.
சொல்லட்டுங்க, தனக்கே
சொன்னதை திரும்ப சொன்னாரு.
உங்க உங்களை அவர் உங்களை அவர் சொல்லல, அறிவியல் கண்ணோட்டம்னு சொன்னாரு.
அறிவில்லைங்கிறாரு. எனக்கு அறிவில்லை, இதை பத்தி பேச முடியாதுங்கிறாரு.
அந்த வகையில அதை பாருங்க. மத்தபடி உங்களை குறைச்சு சொல்லணுங்கிற விஷயம் இந்த சேனலுக்கோ எனக்கோ
இல்ல ஒன்னே ஒண்ணு இறுதியா ஒண்ணு சொல்றேன். இல்ல இல்ல
Sir, full sentence நீங்க பிளே பண்ணி
கிடையாது. நான் சொல்றேன். ரைட், நன்றி
இவங்களுக்கு இல்ல
பார்த்துக்கலாம், மன்னிக்கணும்.
நன்றி.
இந்த ஆரிய நாகரிக கதைகளுக்கு கட்டுக்கதைகளுக்கு சம்மட்டி அடி விழப்போகுது. என்னன்னா சிந்து வெளி எழுத்துக்கள் கண்டறியப்பட்டுடுச்சு.
சரி, ம்
இப்ப தமிழக அரசு ஏதோ பரிசு அறிவிச்சாங்க.
ம்
ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே இன்னைக்கும் ஆவடியில பூம்பொழில் நகர்ல வாசிக்கக்கூடிய தமிழறிஞர் மதிவாணன் இந்த எழுத்துக்களை எல்லாம் படிக்க முடியும்னு சான்றுகளோட புத்தகமே எழுதியிருக்கார்.
ம் ம் சரி,
இன்னும் பல அறிஞர்கள் சிந்துவெளி எழுத்துக்கள் தமிழ்தான் என்பது மெய்ப்பிக்கப்பட்டால் இவங்களுடைய சிந்து சரஸ்வதி கட்டுக்கதை சுத்தமாக கிழிஞ்சு போயிடும்.
ம் சரி, நன்றி.
அதுதான் இன்னைக்கு அதுதான் தெரிஞ்சுக்கணும். கீழடியும் சிந்தும் ஒண்ணுன்னா தமிழர் நாகரிகம் தொன்மையானது, இந்திய துணைக்கண்டம் முழுவதிலும் பரவி நின்ற ஒன்று என்ற உண்மை மெய்ப்படும்.
ம் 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 ம்
இவங்களுடைய இந்துத்துவ கட்டுக்கதைகள் தூள் தூள நொறுங்கி போகும்.
நன்றி.